வணக்கம். ஒரு முக்கியமான ஜோதிட நிகழ்வாகும். இது நிச்சயமாக அனைத்து மக்களின் வாழ்க்கையிலும் தாக்கத்தை ஏற்படுத்தும். ஏனெனில் சுக்கிரன் கிரகம் அன்பு, அழகு மற்றும் நல்லிணக்கத்தின் கிரகம் என்று கூறப்படுகிறது. இந்த நேரத்தில் கடக்கும் தொலைநோக்கு மற்றும் மாற்றும் ராசி கும்பம். இந்த பெயர்ச்சி அனைத்து 12 ராசிகளின் ஜாதகக்காரர்களின் வாழ்வியல் பல்வேறு அம்சங்களை பாதிக்கக்கூடிய ஆற்றல்களின் தனித்துவமான கலவையை கொண்டு வரும். ஜோதிடத்தில் சுக்கிரன் நமது மதிப்புகள், உறவுகள், அழகு போன்றவற்றை குறிக்கும் கிரகமாக கருதப்படுகிறது. முற்போக்கான மற்றும் மனிதாபிமான குணங்களுக்கு பெயர் பெற்ற இந்த கிரகம் கும்ப ராசிக்கு மாறும்போது அது அறிவார்ந்த ஆய்வு, சமூக செயல்பாடு மற்றும் அன்பின் வழக்கத்திற்கு மாறான வெளிப்பாடு ஆகியவற்றை குறிக்கிறது. இந்த சுக்கிரனின் பெயர்ச்சி மார்ச் 7, 2024 அன்று காலை 10:33 மணிக்கு நடக்கவுள்ளது. கும்பத்தைப் பற்றி பேசுகையில், கும்பம் நீதி மற்றும் சிரமத்தின் கிரகமான சனியால் ஆளப்படுவதாக கருதப்படுகிறது. இந்த பெயர்ச்சியின் போது சுக்கிரன் செல்வாக்கிற்கு கணிக்க முடியாத ஒரு கூறு சேர்க்கிறது. சுக்கிரன் மற்றும் கும்பத்தின் இந்த கலவையைப் பற்றி பேசுகையில், மக்கள் தங்கள் உறவுகளையும் தனிப்பட்ட மதிப்புகளையும் வேறுபட்ட மற்றும் புறநிலை கண்ணோட்டத்தில் மறு மதிப்பீடு செய்ய நேரம் கொடுக்கும். இது பழங்குடியினரை பாரம்பரிய அளவுருக்களிலிருந்து விடுவித்து, அன்பு மற்றும் உறவுகளுக்கு ஒரு பரந்த, உள்ளடக்கிய அணுகுமுறையை பின்பற்ற ஊக்குவிக்கும். ஜாதகக்காரர்களும் அறிவார்ந்த தொடர்புகள் மற்றும் உறவுகளில் பகிரப்பட்ட இலட்சியங்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பார்கள். கும்ப ராசியில் சுக்கிரன் பெயர்ச்சி மன தூண்டுதலை மதிப்பிடுகிறது மற்றும் இந்த செல்வாக்கின் கீழ் கூட்டாண்மைகள் முற்றிலும் உணர்ச்சிபூர்வமான உறவை விட மனதை அடிப்படையாகக் கொண்டதாக இருக்கலாம். திறந்த மனது, ஆர்வம் மற்றும் புதிய யோசனைகளை ஆராய்வதற்கான விருப்பம் ஆகியவை உறவின் அடித்தளத்தை வலுப்படுத்தும் காலமாக இது இருக்கும். இந்த பெயர்ச்சி அன்பையும் பாராட்டையும் வெளிப்படுத்தும் பாரம்பரிய அணுகுமுறையையும் ஊக்குவிக்கலாம். இது பாரம்பரிய உணர்வின் முன்னோடி வெளிப்பாடு மற்றும் உறவைச் சுற்றியுள்ள சமூக விதிமுறைகளை கேள்விக்குட்படுத்துவதற்கு வழிவகுக்கும். தனிநபர்கள் தங்களை மற்றும் உறவுகளின் அடிப்படையில் வகைப்படுத்தும் அனைத்து வடிவங்களிலும் பன்முகத்தன்மையை கொண்டாட இது ஒரு சிறந்த நேரம் என்பதை நிரூபிக்கும். கும்பம் சமூகம் மற்றும் சமூக நடவடிக்கைகளுடன் தொடர்புடைய ஒரு அடையாளமாக கருதப்படுகிறது மற்றும் இந்த ராசியில் சுக்கிரனின் இருப்பு கூட்டு நல்லிணக்கம் மற்றும் சமூக இயல்புக்கான விருப்பத்தை அதிகரிக்கும். இந்த மாற்றம் சமூக செயல்பாட்டின் அதிகரிப்புக்கு வழிவகுக்கும் மற்றும் உறவுகள் மற்றும் அவற்றில் சமத்துவம் மற்றும் நீதியின் அவசியத்தை நபர் மேலும் அறியச் செய்யலாம். ஓரினச்சேர்க்கையாளர்களின் சமத்துவம், LGBTQ உரிமைகள் மற்றும் பிற சமூக நீதி பிரச்சினைகள் இந்த காலகட்டத்தில் முக்கியத்துவம் பெறலாம்.
கலைஞர்கள் மற்றும் படைப்பாளிகள் பாரம்பரிய கலை மற்றும் அழகியல் தரங்களின் எல்லைகளை தள்ளி பாரம்பரிய வடிவங்களில் இருந்து உத்வேகம் பெறலாம். புதிய பாணிகள், யோசனைகள் மற்றும் வெளிப்பாடுகளுடன் பரிசோதனை செய்ய வேண்டிய நேரம். தனிப்பட்ட அளவில் ஒரு நபர் தனது உறவுகளில் அதிக சுதந்திரம் மற்றும் வெளிப்படைத்தன்மைக்கான விருப்பத்தை உணரலாம். தனிப்பட்ட இடத்தின் தேவை மற்றும் தன்னையே முதன்மைப்படுத்துவதும் மிகவும் வெளிப்படையாக தோன்றக்கூடும் மற்றும் தனிநபர்கள் தங்கள் தனிப்பட்ட வளர்ச்சி மற்றும் அபிலாஷைகளை ஊக்குவிக்கும் கூட்டாளர்களை தேடலாம். உறவில் உள்ள ஒவ்வொரு நபரின் தனிப்பட்ட குணங்களை பாராட்டுவதற்கும் ஒற்றுமை மற்றும் தனித்துவம் இரண்டையும் மதிக்கும் சூழலை வளர்ப்பதற்கும் இது ஒரு நேரமாக இருக்கும். இருப்பினும் கும்ப ராசியில் சுக்கிரன் பெயர்ச்சி வாழ்க்கையில் சவால்களை ஏற்படுத்தும். மக்கள் குறிப்பாக பற்றின்மை மற்றும் உணர்ச்சி நெருக்கத்தை சமநிலைப்படுத்த போராடலாம். உறவுகளுக்கான கும்பத்தின் அமைதியான மற்றும் பகுத்தறிவு அணுகுமுறை சுக்கிரனின் அன்பான மற்றும் அன்பான தன்மைக்கு பொருந்தவில்லை. அத்தகைய சூழ்நிலையில் இருவருக்கும் இடையே மோதல் ஏற்படலாம். இந்த பெயர்ச்சியின் போது உறவுகளின் அறிவுசார் மற்றும் உணர்ச்சி அம்சங்களுக்கு இடையில் சமநிலையை உருவாக்குவது மிகவும் முக்கியமானதாக தோன்றும். காதல் உறவுகள் மற்றும் அழகியல் தொடர்பான அணுகுமுறையை மறுவரையறை செய்ய மக்களுக்கு சாதகமான நேரமாக நிரூபிக்கப் போகிறது. ஜாதகக்காரர்கள் பன்முகத்தன்மையை ஏற்றுக்கொள்வதற்கும் அவர்களின் சமூக நெறிமுறைகளை சவால் செய்வதற்கும் நமது தனிப்பட்ட மற்றும் சமூக வாழ்வில் அறிவுசார் உறவுகளை வளர்ப்பதற்கும் இது ஒரு சாதகமான நேரம் என்பதை நிரூபிக்கும். இந்த காலகட்டத்தை நாம் கடந்து செல்லும்போது திறந்த மனதுடன் திறம்பட தொடர்பு கொள்வதன் மூலமும் பாரம்பரிய எதிர்பார்ப்புகளிலிருந்து விடுபடும் போது எழும் அழகை பாராட்டுவதன் மூலமும் சிறந்த சேவையை பெறுவோம். கும்ப ராசியில் சுக்கிரன் பெயர்ச்சி வானியல் நிகழ்வு சொந்த மற்றும் கூட்டு வளர்ச்சிக்கான தனித்துவமான வாய்ப்பை ஜாதகக்காரர்களுக்கு வழங்க முடியும். இது நமது புரிதல் மற்றும் அன்பு மற்றும் நல்லிணக்கத்தின் வெளிப்பாட்டை மேம்படுத்துவதற்கு நம்மை ஊக்குவிக்கும். கும்ப ராசியில் சுக்கிரன் பெயர்ச்சி நேரம் என்னவாக இருக்கும்? இப்போது நாம் நேரத்தைப் பற்றி பேசினால், சுக்கிரன் பெயர்ச்சி மார்ச் 7, 2024 அன்று நடக்க உள்ளது. சுக்கிரனின் இந்த முக்கியமான பெயர்ச்சி அனைத்து 12 ராசிகளிலும் உள்ளவர்களுக்கு என்ன விளைவை ஏற்படுத்தும் என்பதை தெரிந்து கொள்வோம். மேஷம். மேஷ ராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் உங்கள் இரண்டாவது மற்றும் ஏழாவது வீட்டில் அதிபதியாகும். இப்போது உங்கள் ராசியின் 11வது வீட்டில் பெயர்ச்சிக்கப் போகிறார். கும்ப ராசியில் சுக்கிரன் பெயர்ச்சி தொழில் முன்னேற்றம், பதவி உயர்வு மற்றும் பணியிடத்தில் சாதகமான மாற்றங்களை குறிக்கிறது. வணிகத்துறையுடன் தொடர்புடைய இந்த ராசிக்காரர்கள் இந்த பெயர்ச்சியின் போது லாபகரமான வாய்ப்புகளையும் வெற்றிகரமான முயற்சிகளையும் பெறலாம்.
இந்த காலகட்டத்தில் செய்யப்படும் முதலீடுகள் எதிர்காலத்தில் உங்களுக்கு சாதகமான பலனைத் தரும். ஸ்திரத்தன்மை மற்றும் பாதுகாப்பு காரணமாக உங்கள் நிதி நிலைமையில் முன்னேற்றம் கிடைக்கும். தனிப்பட்ட வாழ்க்கையைப் பற்றி பேசுகையில், குடும்பம் மற்றும் நண்பர்களுடனான உங்கள் உறவுகளை வலுப்படுத்துவதற்கும் சமூக தொடர்புகளை அதிகரிப்பதற்கும் இந்த நேரம் சாதகமாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் ஜாதகக்காரர் தனது தனிப்பட்ட உறவுகளை மேம்படுத்தும் போது மிகவும் கவர்ச்சியாகவும் விரும்பத்தக்கதாகவும் உணருவார். சுக்கிரன் இணக்கமான ஆற்றல் நல்வாழ்வு மற்றும் சமநிலையின் உணர்வுக்கு பங்களிக்கும் மற்றும் சுய பாதுகாப்பு மற்றும் ஆரோக்கியமான வாழ்க்கை முறைக்கு கவனம் செலுத்த ஒரு சாதகமான நேரமாக நிரூபிக்கும். ரிஷபம். ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் லக்னம் மற்றும் 6ஆம் வீட்டிற்கு அதிபதியாகும். இந்த பெயர்ச்சியின் போது உங்கள் 10ஆம் வீட்டில் நடக்கப் போகிறது. நீங்கள் தொழில் ரீதியாக நன்மைகளை பெறுவீர்கள். நீங்கள் உங்கள் தொழிலில் முன்னேற்றம், அங்கீகாரம் மற்றும் திருப்தியைப் பெற வாய்ப்புள்ளது. இந்த நேரத்தில் உங்கள் வாழ்க்கையில் புதிய வாய்ப்புகள் தட்டலாம் மற்றும் மற்றவர்களுடன் இணக்கமாக செயல்படுவது உங்கள் திறனை வெற்றியை நோக்கி அழைத்துச் செல்லும். ரிஷபம் ராசிக்காரர்கள் விவேகமான நிதி முடிவுகளை எடுப்பதைக் காணலாம் மற்றும் ஒத்துழைப்பு மற்றும் கூட்டாண்மை மூலம் நிதி ஆதாயங்களை பெறுவார்கள். நிதி விஷயங்களில் சமநிலையான மற்றும் நடைமுறை அணுகுமுறை பொருளாதார முன்னணியில் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். கும்ப ராசியில் சுக்கிரன் பெயர்ச்சி மிகவும் சாதகமான அடையாளத்தை அளிக்கிறது. இந்த நேரம் ஜாதகக்காரர்களுக்கு திறந்த மனப்பான்மையை வழங்கும் மற்றும் சுக்கிரன் ஆற்றல் கூட்டாண்மைகளின் தரத்தை மேம்படுத்தும். இந்த நேரத்தில் உங்கள் குடும்பத்தினர் மற்றும் குறிப்பிடத்தக்க மற்றவர்களின் ஆதரவை பெறப்போகிறீர்கள். இந்த கலவையானது உங்கள் உறவை வலுப்படுத்தும் அதே வேளையில் அர்ப்பணிப்பு மற்றும் பொறுப்புணர்வு உணர்வை கொண்டு வரும். சுக்கிரனின் இணக்கமான ஆற்றல்கள் ஆரோக்கியம் மற்றும் நல்வாழ்வுக்கான புதிய அணுகுமுறைகளை உங்களுக்கு வழங்கும். உங்கள் தொழில் தொடர்பான மன அழுத்தம் மற்றும் சவால்கள் உங்கள் ஆரோக்கியத்தை நேரடியாக பாதிக்கும் என்பதால் கவனமாக இருங்கள். மிதுனம். மிதுன ராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் 5ஆம் மற்றும் 12ஆம் வீட்டிற்கு அதிபதியாகும். இந்த பெயர்ச்சியின் போது 9ஆம் வீட்டில் பெயர்ச்சிக்கப் போகிறார். இந்த காலகட்டம் உங்கள் வாழ்க்கையில் நெட்வொர்க்கிங், ஒத்துழைப்பு மற்றும் தொழில் முன்னேற்றத்திற்கான புதிய வாய்ப்புகளை கொண்டு வரும். இந்த காலகட்டத்தில் மிதுன ராசிக்காரர்கள் பணியிடத்தில் வெற்றி, அங்கீகாரம் மற்றும் புதிய திட்டங்கள் அல்லது பொறுப்புகளை வழங்குவதில் அவர்களின் தகவல் தொடர்பு திறன் மற்றும் தகவமைப்பு திறன் முக்கிய பங்கு வகிக்கிறது. கும்ப ராசியில் சுக்கிரன் பெயர்ச்சி நிதி ஆதாயங்களின் வாய்ப்புகளை பாதிக்கலாம்.
தொழில்துறையில் நெட்வொர்க்கிங் மற்றும் ஒத்துழைப்புக்கு முக்கியத்துவம் கொடுப்பதும் நிதி வளர்ச்சிக்கு பங்களிக்கும். இந்த காலகட்டம் உங்களில் தனித்துவம் மற்றும் அசல் தன்மையை எழுப்ப முடியும். தனிமையில் இருக்கும் இந்த ராசிக்காரர்களுக்கு இந்த பெயர்ச்சி சில சாதகமான வாய்ப்பை அளிக்கும். இந்த பன்முகத்தன்மை உங்களது மற்றும் உறவுகளின் புதிய பகுதிகளை ஆராய்வதற்கு உகந்ததாக இருக்கும். இந்த நேரத்தில் ஜாதகக்காரர்கள் தங்கள் நல்வாழ்வுக்கான புதிய அணுகுமுறைகளை பின்பற்ற ஊக்குவிக்கப்படுவார்கள். புதிய உடற்பயிற்சி நடைமுறைகள், உணவுமுறை மாற்றங்கள் அல்லது முழுமையான சுகாதார நடைமுறைகளை ஆராய்வது இதில் அடங்கும். கடகம். கடக ராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் 4வது மற்றும் 11வது வீட்டிற்கு அதிபதியாகும். இந்த பெயர்ச்சியின் போது உங்கள் 8வது வீட்டில் நுழைகிறது. இந்த காலகட்டத்தில் உங்கள் தொழிலில் முன்னேற்றம் காணலாம். நீங்கள் வெளியே சிந்திப்பது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இது உங்களுக்கு சாத்தியமான அங்கீகாரம் மற்றும் வளர்ச்சி ஆகிய இரண்டையும் கொடுக்கும். இந்த நேரத்தில் எதிர்பாராத விளையாட்டுகள் மற்றும் புதிய வருமான ஆதாரங்கள் மற்றும் வழக்கத்திற்கு மாறான நிதி முயற்சிகள் ஆகியவற்றைக் கொண்டு வர முடியும் மற்றும் நீங்கள் பண வளர்ச்சிக்கான புதிய பாதையில் உங்களைக் காண்பீர்கள். கடக ராசிக்காரர்கள் ஏற்கனவே உள்ள உறவில் அறிவார்ந்த தொடர்பை மேம்படுத்துவார்கள் மற்றும் நீங்கள் அர்த்தமுள்ள உரையாடல்கள் மற்றும் பகிரப்பட்ட செயல்பாடுகளில் ஈடுபடும் போது உறவுகளில் பன்முகத்தன்மையை பாராட்டுவது மற்றும் உணர்ச்சி உறவுகளின் புதிய அம்சங்களை ஆராய்வது உங்களுக்கு சாதகமாக இருக்கும். கும்ப ராசியில் சுக்கிரன் பெயர்ச்சி மன அழுத்தத்தை ஊக்குவிக்கும் விஷயங்களில் ஈடுபடாதீர்கள். நீங்கள் தியானத்தில் அதிக நேரம் செலவிட்டால் அல்லது உங்கள் பொழுதுபோக்குகளைச் செய்தால் அது உங்கள் ஆரோக்கியத்திற்கு நன்மை பயக்கும். சிம்மம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் உங்கள் 10ஆம் மற்றும் 3ஆம் வீட்டிற்கு அதிபதியாகும். இந்த பெயர்ச்சியின் போது உங்கள் 7வது வீட்டில் பெயர்ச்சிப்பார். தொழில் ரீதியாக உதவி மற்றும் கூட்டாண்மைக்கான வாய்ப்புகளை பெறுவீர்கள். உத்தியோகத்தில் இருக்கும் இந்த ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில் நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும் மற்றும் நீங்கள் பணியிட சூழலில் நேர்மறை மற்றும் வளர்ச்சியைப் பெற வாய்ப்புள்ளது. கும்ப ராசியில் சுக்கிரன் பெயர்ச்சி போது நீங்கள் நிதி ரீதியாக வலுவடையும் தருணமாக இது அமையும். இருப்பினும் எந்தவொரு நிதி முடிவையும் எடுக்கும்போது நீங்கள் மிகவும் கவனமாக பரிசீலிக்க அறிவுறுத்தப்படுகிறீர்கள். திருமணமானவர்களின் உறவில் நல்லிணக்கம் மற்றும் காதல் அதிகரிக்கும். இதன் காரணமாக உங்கள் உறவை வெளிப்படையாக அனுபவிப்பீர்கள். இந்த ராசிக்காரர்களின் காதல் வாழ்க்கையை மிகவும் கவர்ச்சியாகவும் அன்பாகவும் மாற்றும். ஆரோக்கியத்தை பராமரிப்பது மிகவும் முக்கியம் மற்றும் வேலை அல்லது உறவு தொடர்பான மன அழுத்தம் உங்கள் ஒட்டுமொத்த நல்வாழ்வை பாதிக்காது. கன்னி.
கன்னி ராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் உங்கள் 9ஆம் மற்றும் 2ஆம் வீட்டிற்கு அதிபதியாகும். இந்த பெயர்ச்சியின் போது உங்கள் 6ஆம் வீட்டில் நடக்கப் போகிறது. இந்த நேரத்தில் உங்கள் வாழ்க்கையில் பணிச்சுமை இலகுவாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது மற்றும் உங்கள் கடின உழைப்பு முயற்சிகளுக்கு உங்கள் மேலதிகாரிகள் மற்றும் முதலாளிகளால் உரிய அங்கீகாரம் வழங்கப்படலாம். இது உங்களுக்கு வாழ்க்கையில் புதிய ஆற்றலையும் உத்வேகத்தையும் தரும். கும்ப ராசியில் சுக்கிரன் பெயர்ச்சி பண ஆதாயங்களுக்கான சாதகமான அறிகுறிகளையும் தருகிறது. இது தவிர நீங்கள் வெளிநாட்டில் சில வாய்ப்புகளை பெறலாம். இது உங்களுக்கு நிதி நன்மையை தரும். இந்த பெயர்ச்சியின் போது உங்களுக்கும் உங்கள் வாழ்க்கை துணைக்கும் இடையே உங்கள் வாழ்க்கையில் பிரச்சனைகள் வரலாம். இது தவிர வாழ்க்கை துணையை தேடுபவர்கள் சில தடைகளை சந்திக்க நேரிடும். நீங்கள் நீண்ட காலமாக ஏதாவது வேலையில் ஈடுபட்டிருந்தால் அதிக சுமையை உங்கள் மீது சுமத்துவதை தவிர்க்கவும். உங்கள் வாழ்க்கையில் ஓய்வு மற்றும் உங்களுக்கு முன்னுரிமை கொடுக்க முயற்சி செய்யுங்கள். உங்கள் மீது கவனம் செலுத்த இந்த நேரம் உங்களுக்கு போதுமான வாய்ப்பை வழங்கும். துலாம். துலாம் ராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் உங்கள் 8ஆம் மற்றும் முதல் வீட்டிற்கு அதிபதியாகும். இந்த பெயர்ச்சியின் போது 5ஆம் வீட்டில் பெயர்ச்சிக்கப் போகிறார். இந்த நேரத்தில் காதல் தொடர்பான விஷயங்களில் நீங்கள் அதிருப்தி அடையலாம். இது தவிர நிலம், சொத்து மற்றும் வாகனம் தொடர்பான சில பிரச்சனைகளும் உங்கள் வாழ்க்கையை தட்டலாம். நீங்கள் பணியிடத்தில் சரியான அங்கீகாரம் மற்றும் பாராட்டுகளை பெறலாம். உங்களின் சக ஊழியர்களும் மேலதிகாரிகளும் தொழில் முன்னேற்றம் மற்றும் புதிய திட்டங்களுக்கான அறிவை பெறுவதற்கான முயற்சிகளை மேற்கொள்வார்கள். நிதி விஷயங்களில் நீங்கள் சாதகமான முடிவுகளை பெறுவீர்கள். ஏனெனில் இந்த காலகட்டத்தில் உங்கள் வாழ்க்கையில் நிதி ஸ்திரத்தன்மை அதிகரிக்கும் மற்றும் நீங்கள் நிதி நன்மைகளை பெறுவதற்கான அதிக வாய்ப்புகள் உள்ளன. உங்கள் தாயுடனான உங்கள் உறவு சாதகமாக மாறும். உங்கள் உறவில் வளர்ச்சி இருக்கும் மற்றும் இணக்கமான விரிவாக்கமும் சாத்தியமாகும். இந்த காலகட்டத்தில் உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சி மற்றும் மன அமைதி இரண்டும் இருக்கும். கும்ப ராசியில் சுக்கிரன் பெயர்ச்சி நல்ல மன ஆரோக்கியத்தை பராமரிக்க முடிந்தவரை மகிழ்ச்சியையும் தளர்வையும் தரும் செயல்களில் ஈடுபட அறிவுறுத்தப்படுகிறது. சாத்தியமான மன அழுத்தத்தை தவிர்க்க நீங்கள் தொழில் தேவைகளையும் தனிப்பட்ட நல்வாழ்வையும் சமநிலைப்படுத்த வேண்டும். விருச்சிகம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் உங்கள் 12வது மற்றும் 7ஆம் வீட்டிற்கு அதிபதியாகும். இந்த பெயர்ச்சியின் போது 4ஆம் வீட்டில் பெயர்ச்சிக்கப் போகிறார். விருச்சிக ராசிக்காரர்கள் இந்த காலகட்டத்தில் குறிப்பாக படைப்பாற்றல், கலை மற்றும் அழகுத்துறையுடன் தொடர்புடையவர்கள் தங்கள் அர்ப்பணிப்பு முயற்சிகள் மூலம் நேர்மறையான முடிவுகளை பெறுவார்கள் மற்றும் முன்னேற்றம் அடைவார்கள்.
சர்வதேச சந்தை மற்றும் பன்னாட்டு நிறுவனங்களுடன் தொடர்புடைய இந்த ராசிக்காரர்களும் நன்மைகளை பெறுவார்கள். இந்த காலகட்டத்தில் உங்கள் செலவுகள் அதிகரிக்கப் போகிறது. இதனால் உங்கள் வாழ்க்கையில் நிதி சவால்களை உருவாக்கலாம். திருமணமானவர்கள் இந்த காலகட்டத்தில் தங்கள் பங்குதாரர், குடும்பத்தினர் மற்றும் நண்பர்களுடன் இணக்கமான உறவுகள் மற்றும் மகிழ்ச்சியின் பலனை பெறுவார்கள். உறவில் நிறைய அன்பையும் ஆர்வத்தையும் நீங்கள் காண்பீர்கள். தனிமையில் இருப்பவர்கள் தங்கள் வாழ்க்கையில் சிறப்பு வாய்ந்த ஒருவரின் எதிர்பார்க்கலாம். கும்ப ராசியில் சுக்கிரன் பெயர்ச்சி உங்கள் வாழ்க்கையில் சில கவலைகள் இருக்கலாம். நீங்கள் மன சமநிலையை பராமரிக்கவும் திட்டமிட்ட செயல்களில் உங்கள் குடும்பத்தை ஈடுபடுத்தவும் அறிவுறுத்தப்படுகிறீர்கள். தனுசு. தனுசு ராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் உங்கள் 6வது மற்றும் 11வது வீட்டிற்கு அதிபதியாகும். இந்த பெயர்ச்சியின் போது உங்கள் 3வது வீட்டில் பெயர்ச்சிக்கப் போகிறது. இந்த காலகட்டத்தில் உங்கள் வேலையில் திடீர் மாற்றம் அல்லது பணியிடத்தில் சவால்கள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. கும்ப ராசியில் சுக்கிரன் பெயர்ச்சி போது உங்கள் தொழிலில் நிச்சயமாக சாதகமான வளர்ச்சி இருக்கும். இந்த பெயர்ச்சியின் போது நெட்வொர்க்கிங் மற்றும் ஒத்துழைப்பு வலுவடையும் மற்றும் உங்கள் வாழ்க்கையில் புதிய வாய்ப்புகளை கொண்டு வர வாய்ப்புள்ளது. இந்த காலகட்டத்தில் நீங்கள் உங்கள் நிதி அம்சத்தில் ஸ்திரத்தன்மையை பெறலாம். உறவுகளில் நேர்மறையான மாற்றங்களை காண்பீர்கள். ஏனென்றால் உங்களுக்கும் உங்கள் கூட்டாளருக்கும் இடையே ஒரு நெருக்கமான பிணைப்பை உருவாக்க முடியும். உங்கள் சகோதர சகோதரிகள் உங்கள் வேலையில் உங்களை ஊக்குவிப்பார்கள். நண்பர்களுடனான உங்கள் உறவும் இனிமையாக இருக்கும். திருமணமான இந்த ராசிக்காரர்களுக்கு தங்கள் மனைவியுடனான உறவில் சில வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. ஆரோக்கியத்தை பற்றி பேசுகையில் உங்கள் வாழ்க்கையில் அமைதியும் திருப்தியும் நிலவும் மற்றும் உங்கள் உணர்ச்சி நல்வாழ்வுக்கு சாதகமாக பங்களிக்கும். மகரம். மகர ராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் உங்கள் 5ஆம் மற்றும் 10ஆம் வீட்டிற்கு அதிபதியாகும். இந்த பெயர்ச்சியின் போது உங்கள் 2வது வீட்டில் பெயர்ச்சிக்கப் போகிறது. உங்கள் வாழ்க்கையில் அதிகரித்த படைப்பாற்றல், சிறந்த வேலையிடம், உறவுகள் மற்றும் பொதுவாக இணக்கமான சூழல் ஆகியவற்றுக்கான சாத்தியக்கூறுகள் உள்ளன. இந்த நேரத்தில் பணியிடத்தில் சக ஊழியர்கள் மற்றும் மேலதிகாரிகளின் ஆதரவை பெறுவீர்கள். ஒட்டுமொத்தமாக நீங்கள் தொழில்முறை துறையில் குறிப்பிடத்தக்க முன்னேற்றத்தை பெறப்போகிறீர்கள். நீங்கள் எந்த வகையான நிதி ஊகங்களிலும் ஈடுபட வேண்டும் என்று நினைத்தால் நீங்கள் எச்சரிக்கையுடன் செயல்பட அறிவுறுத்தப்படுகிறீர்கள். உங்கள் செலவுகளில் கவனமாக இருப்பது மிகவும் முக்கியம்.
கும்ப ராசியில் சுக்கிரன் பெயர்ச்சி போது உங்கள் வாழ்க்கையில் புதுமை மற்றும் உற்சாகத்தை ஏற்படுத்தும். காதல் உறவுகளில் புரிதல், பாசம் மற்றும் உங்கள் உறவில் நேர்மறையான தன்மையை அதிகரிக்கும். இந்த காலகட்டத்தில் சருமம் தொடர்பான சிறிய உடல் நல பிரச்சினைகள் உங்களை தொந்தரவு செய்யக்கூடும். நீங்கள் சீரான மற்றும் ஆரோக்கியமான வாழ்க்கை முறையை பராமரிக்க வேண்டும். கும்பம். கும்ப ராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் உங்கள் 4ஆம் மற்றும் 9ஆம் வீட்டிற்கு அதிபதியாகும். இந்த பெயர்ச்சியின் போது உங்கள் ராசியின் லக்கினம், அதாவது முதல் வீட்டில் நுழையப் போகிறது. இந்த காலகட்டத்தில் தொழில் முன்னேற்றத்தில் கூட்டு முயற்சிகள் மற்றும் நெட்வொர்க்கிங் முக்கிய பங்கு வகிக்கும். உங்கள் வாழ்க்கையில் புதிய வாய்ப்புகள் வரலாம். இது தவிர இந்த நேரம் தொழில் வளர்ச்சிக்கு மிகவும் சாதகமாக இருக்கும். இந்த நேரத்தில் நீங்கள் பண ஆதாயங்களை விட அதிகமாக எதையாவது சாதிக்க வேண்டும் என்ற ஆசையை வளர்த்துக் கொள்ளலாம். உங்கள் வாழ்க்கையில் புதிய உற்சாகமும் புதிய ஆற்றலும் காணப்படும். உங்கள் துணையுடன் தொடர்பு கொள்வதும் பகிர்ந்து கொள்வதும் மிகவும் சாதகமாக இருக்கும். கும்ப ராசியில் சுக்கிரன் பெயர்ச்சி போது இந்த நேரத்தில் தொழில் மற்றும் உறவுகள் உங்கள் வாழ்க்கையில் மன அழுத்தத்திற்கு காரணமாக இருக்கலாம். எனவே நீங்கள் இரண்டிற்கும் இடையே சரியான சமநிலையை பராமரிக்க வேண்டும். இந்த நேரத்தில் உங்கள் உடல் மற்றும் மன ஆரோக்கியம் இரண்டிலும் கவனம் செலுத்த அறிவுறுத்தப்படுகிறது. மீனம். மீன ராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் உங்கள் 3வது மற்றும் 8ஆம் வீட்டிற்கு அதிபதியாகும். இந்த பெயர்ச்சியின் போது உங்கள் ராசியின் 12வது வீட்டில் பெயர்ச்சிக்கப் போகிறார். இந்த காலகட்டத்தில் லாபத்தையும் வெற்றியையும் அடைவது உங்களுக்கு சற்று சவாலாக இருக்கும். சர்வதேச திட்டங்களில் ஈடுபடுபவர்கள் அல்லது MNCகளில் பணிபுரிபவர்கள் இந்த காலகட்டத்தில் தங்கள் வாழ்க்கையில் நிதி தடைகளை சந்திக்க நேரிடும். கும்ப ராசியில் சுக்கிரன் பெயர்ச்சி மக்கள் புதிய நிதி வாய்ப்புகளை ஈர்ப்பார்கள் மற்றும் நல்ல மற்றும் முக்கியமான நிதி முடிவுகளை எடுக்க உங்கள் உள்ளுணர்வு உங்களுக்கு உதவும். உங்கள் நிதிகளை நிர்வகிப்பதற்கும் மேம்படுத்துவதற்கும் புதிய வழிகளை ஆராய இது மிகவும் சாதகமான நேரமாக இருக்கும். உங்கள் காதல் உறவில் சாதகமான தாக்கத்தை ஏற்படுத்தும். குடும்ப உறுப்பினர்களின் ஒத்துழைப்பையும் ஆதரவையும் பெறுவீர்கள். உங்கள் அனுதாபமும் புரிந்து கொள்ளும் தன்மையும் உங்கள் குடும்ப உறுப்பினர்களுடன் சாதகமான உறவை பேணுவதற்கு உதவியாக இருக்கும். இந்த நேரத்தில் சிறு சிறு உடல் நல பிரச்சனைகள் மற்றும் உடல் நலம் தொடர்பான செலவுகளில் கவனமாக இருக்குமாறு அறிவுறுத்தப்படுகிறீர்கள். தோல் மற்றும் கண் எரிச்சல் போன்ற பிரச்சனைகள் உங்களை தொந்தரவு செய்யலாம்.